முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 61. தலைப்பு: சாம்யமணியின் மகனும் திருஷ்டத்யும்னனும். Son of Samyamani and Dhrishtadyumna. Bhishma Parva section 61, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 19. இந்த பதிவின் சுருக்கம்: அபிமன்யுவை சூழ்ந்து கொண்ட ஐவர், அபிமன்யு புரிந்த அற்புத போர், தன் மகனைக் கண்டு பெருமையால் கர்ஜித்த Arjuna, அபிமன்யுவுக்கும் Arjuna னுக்கும் உதவி புரிய நடுவில் புகுந்த திருஷ்டத்யும்னன், சாம்யமணியின் மகனுக்கும் திருஷ்டத்யும்னனுக்கும் இடையில் மூண்ட போர், சாம்யமணியின் மகனை கொன்ற திருஷ்டத்யும்னன், திருஷ்டத்யும்னனை எதிர்த்து விரைந்த சாம்யமணியும் சல்யனும். இப்பொழுது Bhishma Parvam பகுதி 61, சாம்யமணியின் மகனும் திருஷ்டத்யும்னனும். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், பூரிசிரவஸ், சித்திரசேனன், சாம்யமணியின் மகன் ஆகியோர் சுபதிரையின் மகன் அபிமன்யுவுடன் போரிட்டனர். மனிதர்களில் புலிகளான அந்த ஐவருடன் தனியாக போரிட்டுக் கொண்டிருந்த போது பெரும் சக்தி கொண்ட அபிமன்யுவை 5 யானைகளுடன் போரிட்டுக் கொண்டிருந்த ஓர் இளம் சிங்கத்தை போல மக்கள் கண்டனர். இலக்கில் துல்லியம், ஆற்றல், கரத்தின் வேகம், ஆயுத அறிவு ஆகியவற்றில் அவர்களில் ஒருவரும் Arjuna னின் மகன் அபிமன்யுவுக்கு ஈடாக இல்லை. இப்படி போரிடுபவனும் போரில் தனது ஆற்றலை வெளிப்படுத்துபவனும் எதிரிகளை தண்டிப்பவனுமான தனது மகன் அபிமன்யுவை கண்ட பார்த்தன் Arjuna சிம்ம முழக்கம் செய்தான். உமது பேரன் அபிமன்யு உமது கௌரவ படையை துன்புறுத்துவதை கண்ட உமது வீரர்கள், ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, அனைத்து புறங்களிலும் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டார்கள். எதிரிகளை தாக்குபவனான அந்த சுபதிரையின் மகன் அபிமன்யு தனது ஆற்றல் மற்றும் பலத்தை மட்டுமே நம்பி உற்சாகம் இழக்காத இதயத்துடன் தார்தராஷ்டிர படையை எதிர்த்து முன்னேறினான். அந்த மோதலில் எதிரியுடன் போரிட்ட போது சூரியனை போன்ற பிரகாசம் கொண்ட அபிமன்யுவின் வலிமையான வில் அடிப்பதற்கான நிலையில் எப்போதும் வளைந்தே காணப்பட்டது. துரோணரின் மகன் அஸ்வத்தாமனை ஒரு கணையாலும் சல்லியனை 5 கணைகளாலும் துளைத்த அபிமன்யு 8 கணைகளால் சாம்யமணியின் மகனுடைய கொடியை வீழ்த்தினான்.
சோமதத்தன் மகன் பூரிசிரவசால் தன்மீது வீசப்பட்டதும் பாம்புக்கு ஒப்பானதும் தங்க பிடி கொண்டதுமான வலிமை மிக்க ஈட்டியை கூர்முனை கொண்ட மற்றொரு கணையால் அடித்தான். சல்லியனின் பார்வைக்கு எதிரிலேயே அவனது நூற்றுக்கணக்கான பயங்கர கணைகளையும் கலங்கடித்த அந்த Arjuna னின் வாரிசு அபிமன்யு அவனது, அதாவது சல்லியனின் 4 குதிரைகளையும் கொன்றான். அதன் பேரில் Arjuna னின் மகன் அபிமன்யு வெளிப்படுத்திய கரபலத்தின் காரணமாக அச்சத்தால் பீடிக்கப்பட்ட பூரிசிரவஸ், சல்லியன், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், சாம்யமணி மற்றும் சலன் ஆகியோரால் அபிமன்யுவுக்கு முன்பு நிற்க முடியவில்லை. அப்போது உமது மகன் துரியோதனனால் தூண்டப்பட்டவர்களும் ஆயுதங்களின் அறிவியலை நன்கு அறிந்த மனிதர்களில் முதன்மையானவர்களும் போரில் எதிரிகளால் வீழ்த்தப்பட இயலாதவர்களுமான 25,000 எண்ணிக்கையிலான திரிகார்த்தர்கள், மத்ரர்கள், கேகையர்கள் ஆகியோர் கிரீடி, அதாவது Arjuna, அவனது மகன் அபிமன்யு ஆகிய இருவரையும் கொல்வதற்காக அவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, எதிரிகளை வீழ்த்துபவனும் பாண்டவ படையின் தலைவனுமான பாஞ்சாலர்களின் இளவரசன் திருஷ்டத்யும்னன் எதிரிகளால் இப்படி சூழப்பட்ட தந்தை Arjuna மற்றும் மகன் அபிமன்யு ஆகியோரின் தேர்களை கண்டான். ஆயிரக்கணக்கான யானைகள் மற்றும் தேர்களாலும் நூறாயிரம் கணக்கான, அதாவது லட்சக்கணக்கான குதிரைப்படை மற்றும் காலாட்படைகளாலும் ஆதரிக்கப்பட்ட திருஷ்டத்யும்னன் பெரும் கோபத்துடன் தனது வில்லை வளைத்தவாறு மத்ரர்கள், கேகையர்கள் ஆகியோரின் படைப்பிரிவுகளை எதிர்த்து தனது துருப்புகளை தலைமை தாங்கி அழைத்துச் சென்றான். புகழ் பெற்றவனும் உறுதியான வில்லாளியுமான திருஷ்டத்யும்னனால் பாதுகாக்கப்பட்டதும் தேர்கள், யானைகள், குதிரை படை ஆகியவற்றை கொண்டதுமான பாண்டவ படையின் அந்த படைப்பிரிவு முன்னேறிச் சென்றபோது பிரகாசமாக தெரிந்தது. பாஞ்சால குலத்தை தழைக்க வைப்பவனான திருஷ்டத்யும்னன் Arjuna ஐ நோக்கி முன்னேறிச் சென்றபோது 3 கணைகளால் சரத்வானின் மகன், அதாவது கிருபரின் தோள் பூட்டில் தாக்கினான். 10 கூரிய கணைகளால் மத்ரர்களை துளைத்த திருஷ்டத்யும்னன் கிருதவர்மனின் பின்புறத்தை காத்தவனையும் விரைவாக கொன்றான். எதிரிகளை தண்டிப்பவனான திருஷ்டத்யும்னன் நாராசம், அதாவது அகன்ற தலை கொண்ட கணை ஒன்றினால் உயர் ஆன்ம பௌரவனுடைய வாரிசான தமணனையும் கொன்றான்.
ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அப்போது சாம்யமணியின் மகன் போரில் வீழ்த்தப்பட முடியாதவனான பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னனை 10 கணைகளால் துளைத்து மேலும் 10 கணைகளால் திருஷ்டத்யும்னனின் தேரோட்டியையும் துளைத்தான். இப்படி கடுமையாக துளைக்கப்பட்ட அந்த வலிமை மிக்க வில்லாளி திருஷ்டத்யும்னன் தன் கடைவாயை நாவால் நக்கியபடி தன் எதிரி சாம்யமணியின் மகனுடைய வில்லை மிக கூரிய ஒரு பள்ளத்தை, அதாவது அகன்ற தலை கொண்ட கணை கொண்டு அறுத்தான். விரைவில் அந்த பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னன் தனது எதிரியை 25 கணைகளால் துளைத்து அவனது குதிரைகளையும் அவனது சிறகுகளையும் காக்கும் இருவரையும் கொன்றான். குதிரைகளை இழந்த அந்த தேரில் நின்று கொண்டிருந்த சாம்யமணியின் மகன் புகழ்பெற்ற பாஞ்சால மன்னன் துருபதனின் மகனை, அதாவது திருஷ்டத்யும்னனை பார்த்தான். அப்போது எஃகினாலான சிறந்த வகையிலானதும் வாள் ஒன்றை எடுத்துக்கொண்ட சாம்யமணியின் மகன் நடந்தே சென்று தேரில் இருக்கும் துருபதன் மகன் திருஷ்டத்யும்னனை அணுகினான். வானத்திலிருந்து விழுந்த பாம்பை போலவும் தன்னை நோக்கி வரும் ஓர் அலையைப் போலவும் வந்து கொண்டிருந்த சாம்யமணியின் மகனை அந்த பிருஷதகுல திருஷ்டத்யும்னனும் கண்டான். பாண்டவர்களும் படை வீரர்களும் கண்டார்கள். சூரியனை போல தெரிந்த சாம்யமணியின் மகன் தனது வாளை சுழற்றியபடி ஒரு மதங்கொண்ட யானையைப் போல நடந்து சென்றான். சினத்தால் தூண்டப்பட்ட பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னன் விரைவாக ஒரு கதாயுதத்தை எடுத்துக்கொண்டு தன்னை நோக்கி முன்னேறி வருபவனும் கூர்முனை கொண்ட வாளையும் கேடயத்தையும் தரித்திருப்பவனும் தன் எதிரியுடைய தேரின் மிக அருகே வந்தவனுமான சாம்யமணியின் மகனுடைய தலையை நுறுக்கினான். அப்படி சாம்யமணியின் மகன் உயிரற்று கீழே விழும்போது சுடர்மிகும் வாள் மற்றும் கேடயத்தில் கொண்டிருந்த பிடி தளர பூமியில் தன் உடலை சாய்த்தான். தன் கதாயுதத்தை கொண்டு தனது எதிரியை கொன்ற பாஞ்சால மன்னனின் உயர் ஆண்மகன் திருஷ்டத்யும்னன் பெரும் புகழை வென்றான். வலிமை மிக்க தேர் வீரனும் பெரும் வில்லாளியுமான அந்த இளவரசன், அதாவது சாம்யமணியின் மகன் இப்படி கொல்லப்பட்ட போது உமது துருப்புகளில் இருந்து ஓ என்றும் ஐயோ என்றும் அலறல்கள் எழுந்தன. தன் மகன் கொல்லப்பட்டதை கண்டு சினம் தூண்டப்பட்ட சாம்யமணி போரில் வீழ்த்தப்பட இயலாதவனான பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னனை எதிர்த்து மூர்க்கமாக விரைந்தான். குரு மற்றும் பாண்டவ படைகளை சேர்ந்த மன்னர்கள் அனைவரும் தேர் வீரர்களில் முதன்மையான அந்த இளவரசர்கள் இருவரிலும் போரில் ஈடுபடுவதை கண்டார்கள். கோபத்தால் தூண்டப்பட்டவனும் பகை வீரர்களை கொல்பவனுமான சாம்யமணி வலிமை மிக்க யானையை அங்குசங்களால் துளைப்பது போல 3 கணைகளை கொண்டு அந்த பிரசத மகன் திருஷ்டத்யும்னனை தாக்கினான்.
அதே போல சபைகளின் ரத்தினமான சல்யனும் சினத்தால் தூண்டப்பட்டு பிருஷதனின் வீர மகன் திருஷ்டத்யும்னனை மார்பில் தாக்கினான். பிறகு மற்றுமொரு போர் அங்கே தொடங்கியது என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 61 சாம்யமணியின் மகனும் திருஷ்டத்யும்னனும் இப்பதிவு நிறைவுற்றது.